வணக்கம். சரியான பசி. திடீரென பள்ளி குழந்தைகளோடு அமர்ந்து காலை உணவை முடித்துக்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின். இணையத்தில் வைரலாகும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். thiruvallur மாவட்டம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தை தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் தொடங்கி வைத்தார். அதாவது கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதியன்று அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த மகத்தான திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளார். இதன் மூலம் மேலும் லட்சக்கணக்கான மாணவர்கள் கூடுதலாக பயனடைய தொடங்கியுள்ளனர். அதன்படி இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று மாணவ மாணவிகளுக்கு தனது கையாலேயே உணவு பரிமாறினார். மேலும் பள்ளி குழந்தைகளோடு அருகில் அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் காலை உணவு சாப்பிட்டார். அப்போது அருகில் இருந்த மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டிவிட்டார். மேலும் சாப்பாடு எப்படி இருக்கிறது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அக்கறையோடு விசாரித்தார். மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து சாப்பிட்ட ஸ்டாலின் அவர்கள் தனக்கு அருகில் அமர்ந்திருந்த மாணவிகளிடம் அவர்களின் பெயர் விவரங்களை கேட்டறிந்தார். குறிப்பாக சாப்பாட்டை எடுத்து அவர்களுக்கு ஊட்டிவிட்டு சாப்பாடு நல்லா இருக்கா என கேட்டு அவர்களை நன்றாக சாப்பிடும்படி அறிவுறுத்தினார். மேலும் என் பேர் என்ன தெரியுமா என அருகில் அமர்ந்திருந்த மாணவியிடம் கேட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதற்கு அந்த சிறுமி ஸ்டாலின் தாத்தா என கூற அதற்கு சிரித்தபடியே தாத்தா இல்ல ஸ்டாலின் தான் என கூறினார் முதலமைச்சர் ஸ்டாலின். குழந்தைகளோடு குழந்தைகளாக மாறி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் kaalai unavu thittam விரிவாக்கம் செய்யப்பட்டவுடன் தமிழ்நாடு முழுக்க எத்தனை குழந்தைகளுக்கு உணவளிக்கப்பட்டது என்பதை CM dashboard வழியாக கண்காணித்து மாணவ செல்வங்களின் பசி போக்கிய மனநிறைவு அடைந்தன என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இந்த திட்டத்தின் மூலம் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் 14,40,351 பேர் சத்தான காலை உணவு சாப்பிட்டு பயனடைந்து வரும் நிலையில் தற்போது சுமார் 4000 அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளிகளில் பயிலும் 2.23 லட்சம் மாணவர்களும் கூடுதலாக பயனடைய தொடங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. kaalai unavu thittam விரிவாக்கத்தை இன்றைய தினம் thiruvallur மாவட்டத்தில் தொடங்கி வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பள்ளி குழந்தைகளோடு அமர்ந்து காலை உணவை முடித்துக்கொண்டு பள்ளி குழந்தைகளிடம் கலகலப்பாக உரையாடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.